அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ரிஷப ராசி நேயர்களே, ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? ரிஷப ராசி அப்படின்னு சொன்ன உடனே காளையுடைய வடிவத்தை கொண்டது ரிஷபராசி. எந்த இடத்துலையும் கம்பீரமான பேச்சு, கம்பீரமான செயல்கள். ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த இடத்துல தனித்துவமாக தெரியக்கூடியவர்கள் ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருத்திகை, ரோகிணி, மிருகஷீடம் இந்த நட்சத்திரங்களை கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலன் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சிகரமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கொஞ்ச நாளா வீண் விரயங்களை சந்திச்சுட்டு இருந்த நீங்க இந்த மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல தன லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்க போகுது. குடும்பத்துல ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. யாத்திரைகள், பயணங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த ஏப்ரல் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு மேலும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பிறப்பு ராசிநாதன் உங்க ராசியிலிருந்து பதினோராம் இடத்துல உச்ச நிலையை அடையிறாருங்க. அதுலேயும் சூரியன் ராகு அப்படின்ற ரெண்டு கிரகத்துக்கு இடையில பயணிக்கிறது. மாதத்துடைய தொடக்கத்துல சிறு பிரச்சனைகள், சிறு கஷ்டங்கள், சிறு ஆரோக்கிய குறைபாடுகளை சந்திச்சாலும் மத்தியம பகுதியில இந்த மாதம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ நினைத்த காரியத்தை நினைத்தபடி வெற்றி பெற்று தரக்கூடிய வாய்ப்பை இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த காரியங்கள் அது சார்ந்த செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்தார், குடும்பத்தாரோட ஒரு பயணத்தையோ இல்லைன்னா ஒரு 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 ஆன்மீக யாத்திரையோ ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அடுத்த நிலையை வந்து குடும்பத்தாரோட அன்பும் அரவணைப்பும் அதிகரிச்சு கொடுக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. நீங்க சொல்லக்கூடிய முடிவுகளை அனைவரும் மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதமா இது ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிள்ளைகளுடைய கல்வி. பிள்ளைகளுடைய கல்வின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா நான்காம் அதிபதி அதாவது சூரிய பகவான் பதினோராம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. பிள்ளைகள் மிக சிறப்பா படிக்கிறாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மாதத்துடைய கடைசியில இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி சூரியன் வந்து ராகுவை கடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பிள்ளைகளுடைய படிப்பு, நட்பு வட்டாரம், பழக்க வழக்கம் இது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லத்துல ஏதேனும் வழிபாடுகள், பூஜைகள் செய்யறது வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை நுழைய விடாம பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிச்சு கொடுக்கும். ஸோ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம். ரிஷப ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்துல எதிர்பாராத லாபத்தை, அதே நேரத்துல நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு உத்தியோகத்திலேருந்து உங்களுக்கான அழைப்பு கிடைக்கக்கூடிய மாதமா இது ஏற்படுத்தி கொடுக்க போது. அடுத்த நிலையா வந்து உத்தியோகத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க உதவிகளை நாடுறவங்களுக்கு அவசியம் ஏற்பட்டா செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீணா போய் நீங்க ஹெல்ப் பண்ணி போயிட்டு அதுல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்காம இருக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னா பாதங்கள் பித்த வெடிப்பு, காலில் அடிபடுறது, பாத வலிகளை சுட்டி காட்டுது. அதுக்கு அடுத்தது சிறுநீரகம், கிட்னி, அது சார்ந்த தண்ணி, உடல்ல வந்து நல்ல வெதுவெதுப்பான நீர்களை குடிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம். பொருளாதாரம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி தரப்போது. அதே நேரத்துல செலவினங்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாதமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா லாவிஷான செலவுகளை யோசித்து செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலயும் ரிஷபராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு ராகு தசை நடைபெறுது அப்படின்னாக்கா பெரும் பணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், இல்லைன்னா நான் ஒரு ஃபண்டு கட்டுறேன், ஒரு சீட்டு கட்டுறேன், ஃபினான்ஷியல் அது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கூடுதல் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா திடீர் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது கிரக அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. வீடு லோனு, படிப்பு லோனு இது சார்ந்த விஷயங்களுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நற்செய்தி அதிகமா இருக்குங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானம். பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் திக்பலத்துல உட்கார்ந்திருக்காரு. சனி பகவானும் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்காங்க. பொதுவா ஜோதிடத்தோட விதியில வந்து செவ்வாய் சனி உட்கார்ந்த பாகம் நாஸ்தின்னு சொல்லிடுவாங்க, நாசமாக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் பகவான் வந்து திக்பலமாகவும் சனி பகவான் ஆட்சி பகவானும் உட்கார்ந்திருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்குதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. நடைபெற்றுட்டு இருக்கிற தொழில்கள்ல முக்கிய முடிவுகளை கொஞ்சம் யோசிச்சு நிதானிச்சு செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல தொழிலுக்கு வர வேண்டிய கான்ட்ராக்டா, வாய்ப்புகளா, வாடிக்கையாளர்களா அதிகரிச்சு கொடுக்கும். பேச்சில நிதானத்தோட செயல்படுவது, எந்த ஒரு விஷயத்துலயும் கான்ட்ராக்ட் சைன் வாங்கிக்கிறது. அதே போல வந்து ஒரு பூ வியாபாரமே இருக்கட்டுமே, காசு சேஞ்ச் இல்லை நான் போய் சேஞ்சு தரேன் பூவை கொடுங்க அப்படின்னு கொடுக்கும்போது ஏமாத்திட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம். ஸோ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லும் போது விருச்சகம். அந்த ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திரிகோணத்துல சுக்கிரன் ராகு சூரியன் இருக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். அதே நேரத்துல வாழ்க்கை வரனை பத்தி நல்லா விசாரிச்சுட்டு ஜாதகத்தை பார்த்துட்டு செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம் பேசும்போது பார்த்தீங்கன்னா சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் மாதத்துடைய பதினெட்டாம் தேதிக்கு மேல மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் இல்லறத்தை இன்னும் அதிகப்படியான காதலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் மேலும் வலுவாக்கக்கூடிய நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கடலோரத்துல இருக்கக்கூடிய தெய்வ கோவில்களுக்கு போய் வழிபாடு செய்யறது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமியை போய் வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூர் கடலோரத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன், உங்க வீட்டு பக்கத்துல கடலோரத்துல நீங்க இருக்கிற ஏரியால கடலோரத்துல இருக்கக்கூடிய முருகரை போய், இல்ல தெய்வத்தை எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கத கடல் காற்றோட உள்ள போறது மிகுந்த நிறைய சேஞ்சஸையும் நல்ல நல்ல ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் மேலும் உங்களுக்கு வலுவூட்ட உங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் பர்பிள் கலர் வண்ணம். ஸோ ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபத்தை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.